Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையாக வந்து மிளகாய் சட்னி, கார சட்னி பார்த்துருப்போம். இது மிளகாவிலே நம்ம செய்யக்கூடிய அருமையான ஒரு கார சட்னி. இது செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கனாக்கா மிளகாய், காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா கிள்ளிட்டு அதனுடைய விதைகளெல்லாம் நீக்கிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். தண்ணியில் வந்து ஊற வச்சிடுவோம். நமக்கு தேவையான அளவுக்கு விதைகளெல்லாம் எடுத்துடலாம். விதை அதிகமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், காரம் வந்து பயங்கரமாக இருக்கும். அதனால் காரம் ரொம்ப காரம் இல்லாமல் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் வடச்சட்டியில் எண்ணெய் காஞ்சதுமே இஞ்சி வந்து தேவையான அளவுக்கு நான் எடுத்துகிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு 15-20 காஞ்சி மிளகாய் எடுத்துகிட்டு இருப்பேன். அதை வந்து உடச்சி ஊற வச்சுருக்கேன், விதைகளை நீக்கி. அதுக்கு தேவையான மசாலாக்கள் தான் இது. இஞ்சி போட்டு நல்லா வணக்கிட்டு வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கிட வேண்டாம், கொஞ்சம் கண்ணாடி பதம். ஏன்னா இது நம்ம சட்னியாக தான் செய்ய போகிறோம். ரொம்ப வதக்கிட்டோம்னாக்கா ஒரு மாதிரி கருகின வாசம் நல்லா தெரிஞ்சிடும். அதனால் பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து உடனே நம்ம மிளகா வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, வசவசன்னு. இது ஊற வைக்காமல் நம்ம அப்படியே போட்டோம்னாக்கா சட்னியை நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கனாக்கா திப்பி திப்பியாக வரும். அந்த மாதிரி வராமல் நல்ல குழ குழன்னு முழு முழுன்னு இருக்கிறதுக்காக வேண்டி தான் மிளகாவை வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதங்கட்டும், சூப்பராக இருக்குங்க. இது டிஃபன் ஐட்டம் என்ன, அதாவது இட்லி தோசை சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராக இருக்குது, செய்து சாப்பிட்டு பாருங்கள். அதாவது தக்காளி, வெங்காயம், இஞ்சி, புளி இதை மட்டும் நம்ம போடும்போது கொஞ்சம் உரப்பு வேணுன்றதுனால ஒரே ஒரு அளவுக்கு சின்னதாக வந்து ஒரு புளி எடுத்து போட்டிருக்கேன். அது வந்து ஒரு கொஞ்சம் சுவையை கூட்டுன்றதுனால, சரிங்களா. மஞ்சள் நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தேவையான அளவுக்குன்றதை விட நான் கொஞ்சமாக தான் தக்காளி போட்டிருக்கேன். இந்த தக்காளி நமக்கு வந்து கார சட்னி, காரசாரமாக அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் மிளகாயை வச்சு, காஞ்ச மிளகாய் வச்சு நம்ம வந்து அருமையான ஒரு சட்னியை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா அதை வதங்கிட்டோம். இது வந்து ரொம்ப வதங்கி இருக்கணும் அப்படின்றது இல்லை. ஓரளவுக்கு தக்காளி வெந்துருச்சு, தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னு நமக்கே தெரியும். அந்த தருணம் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடுவோம். இந்த வதங்கும் தருணத்துலேயே வந்து நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதிலே போட்டுடலாம். முடிஞ்ச வரைக்கும் கல் உப்பு பயன்படுத்திக்கோங்க. நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன் பாருங்கள். கல் உப்பு போட்டாச்சு. போட்டு நல்லா இது வந்து உப்பு போட்ட உடனே எந்த கலவையாக இருந்தாலும் மசாலா கலவையில் வந்து ஓரளவுக்கு தண்ணி விடும். இப்போ நம்ம உப்பு போட்டதும் தண்ணி விடும். இதுவும் நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வணக்குங்க. அருமையான ஒரு காரமாக சூப்பராக இருக்குது இந்த மிளகாய் சட்னி. இந்த தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கிறதுக்காக வேண்டி மிளகாய் ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை விட்டு நல்லா வந்து குழைய விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே டம் கட்டிடலாம். அது வந்து நல்லா வந்து ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகி நல்லா இறுகமாகிடும். நம்ம மிக்சி ஜாரில் போடுறதுக்கு நல்லாயிருக்கும், இல்லை அம்மியில் ஆட்டுறதுக்கும் நமக்கு வசதியாக இருக்கும். அதனால் வந்து நல்லா இறுக விடலாம். இறுக விட்டுட்டுருக்கிறப்ப பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு டைட்னஸ் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நல்லா கலரிடுவோம். கிண்டி கலரிட்டு தேவையான அளவுக்கு மறுபடியும் வந்து ஒரு முறை சால்ட்டு பார்த்துக்கோங்க. அதிகமான கொத்தமல்லி வேண்டாம்.
இப்போ இதில் வந்து நான் பெருங்காய கட்டி, பெருங்காயத்தூள் போடல, பெருங்காய கட்டி போட்டிருக்கேன். அப்படி வந்து அந்த சட்னியோட மணம் அப்படி இருக்கும், வாசம் கம்ம கம்மன்னு சூப்பராக இருக்கும்.
இந்த நமக்கு தெரியுது லைட்டாக அப்படியே போடலாம்.
அதனால் பெருங்காய கட்டி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு மறுபடியும் ஒரு முறை கூட பார்த்துக்கோங்க. சால்ட்டு, அதே போல் கொத்தமல்லி தழை லேசாக தான் போட்டிருக்கேன். அதாவது கொத்தமல்லி போடணும், அந்த கொத்தமல்லி வாசம் வரணுன்றதுக்காக நான் அதிகமாக போடல. அதிகமாக போட்டால் கொஞ்சம் வழவழன்னு இருக்கும். நம்ம ஏற்கனவே தக்காளி வெங்காயம் நிறைய போட்டிருக்கோம், அதனால் அந்த வழவழப்பு வேண்டாங்கிறதுனால போட்டிருக்கேன். போட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் வந்து ரொம்ப மொழு மொழுன்னு அடிக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு டேஸ்ட்டு ஒரு முறை பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு, அதாவது நார்மலாக நம்ம இது வந்து தாளிப்போம் இல்லையா, சட்னி தாளிக்கிறது எப்படி அந்த மாதிரி சின்ன கடாயிலையோ இல்லை கரண்டி தாளிப்பு கரண்டிலேயோ போட்டு அதில் தாளிக்கும் போது பார்த்திங்கனாக்கா கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா ஸோ அது சட்னி சாப்பிடும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். உளுந்து பருப்பு கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துட்டு அதை அப்படியே எடுத்து சட்னியில் கொட்டிட்டு டிஃபனுக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்படி ஒரு சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல காரசாரமாக இருக்கும். ஆமாம், நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட கருத்துக்களை எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் பதிவிடுங்க. இந்த காரசாரமான சட்னி சூப்பராக இருக்குது. ரோட்டு கடையமாக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அருமையான மிளகாய் சட்னி சின்னக்கா சமையலில் சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஓகே, இல்லை ஒரு லைக் கண்டிப்பாக.